வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்கள், திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று இலங்கையில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், மேலும் ரத்னபுரி, கண்டி, கோட்டை, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பனாமா, ஹம்மந்தோட்டை கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும் திரிகோணமலைக்கு தெ வடக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சிலாபம், தம்புள்ளை, புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பிலும் கிழக்கு பகுதி ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இன்று போல் நாளை மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டிக்கு மேற்கு பகுதி, மேலும் கண்டிக்கு தெற்கு பகுதி உள்ள மா மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் படிப்படியாக தமிழ் இலங்கையில் ஒரு கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விட இருபத்தி எட்டாம் தேதியும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் அங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை, புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு தேதிகள் படிப்படியாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வடக்கு மாகாணங்களை சற்று ஒதுக்குதலோடு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக சற்று ஒதுக்குதலோடு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு உள்ள மாகாணங்கள், தெற்கு உள்ள மாகாணங்களுக்கு வருகிற நாட்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதி உள்ள மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது.
வாங்க.
மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை எப்போது வேணாலும் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று அதிகரித்தே காணப்படும். இந்த மாகாணங்களுக்கு தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.